திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக இயற்கை பேரிடர்களினால் உண்டாகிற அழிவுகள் மிக அதிகமாக தேசங்களில் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இந்தியாவில் இதுவரை இல்லாத ஒரு மிகப்பெரிய தாக்கம் இந்த மே மாதத்தில் மட்டும் நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லி இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதாவது எப்பொழுதும் மே மாதம் என்றாலே வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்று எல்லோரும் அறிந்திருக்கிற ஒரு செய்தி என்று நானும் அறிந்திருக்கிறேன். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆயினும் இந்த மே மாதத்திலே இதுவரை இல்லாத அதிகப்படியான கனமழை பெய்திருக்கிறது பல்வேறு மாநிலங்களிலே. குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் கேரளாவில் அதிகப்படியான கனமழை, இன்னும் அதிநிமித்தமாக உண்டாகிற மற்ற பேரழிவுகளினாலே இதுவரையிலும் ஒரே மே மாதத்தில் மாத்திரம் சுமார் 260 பேர் இயற்கை பேரிடர்களினாலே உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. 125 ஆண்டுகளில் இல்லாத ஒரு மிகப்பெரிய தட்பவெட்ப நிலையினால் உண்டான மாற்றம் என்று கூறப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தற்போது மிக தீவிரமாக இயற்கைக்கு மாறாக முன்கூட்டியே பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. அரபிக்கடலில் உண்டான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையத்தினாலே இது ஏற்பட்டு இது நிமித்தமாக பல மாநிலங்களிலே அதிக கனமழை பெய்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஆண்டிலே இதுவரை இல்லாத அளவு 30க்கும் அதிகமான அதிக கனமழையும் 155க்கும் அதிகமான இடங்களிலே மிக கனமழையும் பெய்திருக்கிறது என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. இந்த ஒரே மே மாதத்தில் மாத்திரம் இயற்கை சீற்றத்தினால் உண்டாகிற அழிவிலே சுமார் 260 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்தியா முழுவதிலும் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தட்பவெட்ப திடீர் மாற்றத்திலே மக்கள் அழிந்து போகாதபடி கர்த்தர் மனமிறங்க இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளிலிருந்து தேசங்கள், குறிப்பாக நம்முடைய இந்தியா பாதுகாக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இயற்கையெல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. நீங்க சொல்ல ஆகும், நீங்க கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே தகப்பனே, சர்வலோகத்தின் ஆண்டவரே அதிகாரி நீர் அப்பா. ஆண்டவரே, வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கினவர் நீர். ஆண்டவரே, காற்றையும் கடலையும் அதட்டி அமைதல் உண்டாக்கினவர் நீர். ஆண்டவரே, உண்டாக கடவது என்று சொன்னால் உண்டாயிற்று. ஆண்டவரே, அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் அப்பா, இன்றைக்கு ஆண்டவரே மக்களுடைய பாவங்கள் சாபங்கள் நிமித்தமாக இயற்கையெல்லாம் ஆண்டவரே அழிவை கொடுக்கக்கூடிய, ஆண்டவரே பேரிடரை கொடுக்கக்கூடிய காரியமாக மாறியிருக்கிறதை நாங்கள் பார்த்து வருகிறோம். இந்த கடைசி கால அழிவுகளாக ஆண்டவரே அதிகப்படியான ஆண்டவரே தகப்பனே இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளை நாங்கள் பார்த்து வருகிறோம். குறிப்பாக இந்த மே மாதத்தில் மாத்திரம் மிகப்பெரிய தட்பவெட்ப நிலை 125 ஆண்டுகளில் இல்லாத அளவு கனமழை பெய்திருக்கிறது. இந்தியா முழுவதிலும் ஒரே மாதத்தில் 260 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்பா. குறிப்பாக மகாராஷ்டிரா, குஜராத், கேரளா உட்பட இந்த 3 மாநிலங்களிலும் அதிக கனமழை பெய்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. பேரழிவை சந்தித்திருக்கிற இந்த மாநிலங்களிலே ஆண்டவரே மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப, பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் சீர் செய்யப்பட, இந்தியாவிலே இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளுக்கு எங்களுடைய ஜனங்கள் பாதுகாக்கப்பட, தேசம் பாதுகாக்கப்பட, தேசத்தின் சேமத்திற்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசம் அழிக்கக்கூடாதபடிக்கு நீங்க இரக்கம் செய்ய, ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் நேரிடாதபடி பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.